Ready ready, take action.
Jesus, நான் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். நான் இப்ப நிக்கிறது ஜுராசிக் பார்க்ல. எப்ப வேணாலும் எங்க டைனோசர்ஸ் வரலாம். அதான் வந்துருச்சு. ஜென்வர், ஐயோ ஜென்வர், ஐயோ ஜென்வர்.
Cut it. Anna, one more.
One more.
Hello, இன்னும் கூட கொஞ்சம் வேகமா ஓடணும்.
சரி.
Ready ready.
ஓட கடவுளே, இந்த மிருகம் இருக்கிற இடமா? ஓ my God, Denver, வேடா நான் இந்த சினிமாவை தமிழ்ல எடுக்கலாம்னு முடிவு பண்ணப்ப கேப்டனை டப் பண்ண வைக்கலாம் தான் டிசைட் பண்ணேன். இதுல இந்த கேப்டன் சார் பாத்தீங்கன்னா தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க.
இல்ல, அத பாத்துக்கிட்டே பண்ணு.
ஆஹா, இது நல்ல இடம், பொருத்தமான இடம். நான் எதிர்பார்த்த மாதிரி இது ஒரு நல்ல இடம் தான். ஹெலிகாப்டர் இங்கே நிப்பாட்டுங்க. மெதுவா மெதுவா இறக்குங்க, இல்லைன்னா பிரச்சனையாயிடும். பார்த்து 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 நிறுத்துங்க. அட சீக்கிரம் கீழே இறக்குங்கப்பா. எங்களை பார்த்து பயந்துராத சரியா? நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். இதுதான் உண்மையான பாசம். இதை பார்க்கும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னோட சின்ன வயசு பருவம் தான். ஒரு சின்ன முட்டையில இருக்கிற ஒரு சின்ன பீஸ், உடச்சி ஹெல்ப் பண்ணாத ஒரு சின்ன வயசு. <laughs> You don't know அந்த அழகான ஃபீல். விட நாட்டு முட்டை வாங்கி தரேன். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேனொந்து பாயுது காதினிலே, எங்க தந்தையார் நாடென்னும் பேச்சினிலே. அதுக்கு மேல எனக்கு தெரியாது. அப்ப எனக்கு ஜோரம், கிளாஸுக்கு போக முடியல. அடச்சா, இப்ப நாம அதை முழுசா செய்யலன்னா ரெண்டாவது பாட்டுல ரேட்டிங்லாம் கம்மி ஆகி அப்புறம் எல்லாரும் ரோட்டுக்கு போயிடுவோம். <laughs> ஹோம்லி மீல்ஸுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Cut it.
Okay.
அடுத்ததாக visual magic Titanic migrate deodorant smelling நல்ல வாசனை.
போடா வழக்கண்ண.
நம்ம ஒண்ணா வாழ முடியுமான்னு தெரியல, ஒன்னா படிக்கவும் முடியல. அடுத்த ஜென்மத்துல உனக்காக நான் கண்டிப்பா காத்திருப்பேன். சத்தியம் பண்ணு.
இந்த ப்ரோக்ராமுக்கு உனக்கு வேற எந்த பேரும் கிடைக்கலையா?
டேய், நம்ம ப்ரோக்ராம்ல எல்லா வெரைட்டியும் இருக்குல்ல. இவ்வளோ வெரைட்டி இருக்கிற ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்கு, நம்ம மேரி அக்காவோட கடை.
ஆ?
அதான் Homely meals.
சரி, நீ கிளம்பு, எனக்கு ஆல்பத்தில் கொஞ்சம் வேலை இருக்கு.
நீ டெலிகாஸ்ட் பண்ணும்போது கால் பண்ணி சொல்றியா?
சொல்லாம இருப்பனா?
டேய், வெரி வெரி தேங்க்ஸ்டா.
ம் ஆ.
இன்னைக்கு தான் போராட்டம்லாம் பண்ணுவாங்களா?
அண்ணா லெஃப்ட் கொடுங்கண்ணா. அண்ணா அண்ணா லெஃப்ட் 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 கொடுங்கண்ணா. என்னடா வண்டி ஓட்டுற? அண்ணா கொஞ்சம் போற வேலை இறக்கி விட்டுருங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் லெஃப்ட் கொடுங்க, தயவு செஞ்சு லெஃப்ட். அண்ணா அண்ணா லிஃப்ட் வேணும் அங்க.
முடியாது.
என்ன
இந்த வண்டியை நான் உங்க அப்பா வாங்கி கொடுத்ததா? வேலைக்கு என்ன லிஃப்ட் கேட்குற?
முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க, நீங்க போங்கண்ணே.
போகலன்னா என்னடா பண்ணுவ? பைத்தியக்கார பயில மென்டல்.
எதுக்குண்ணா தேவையில்லாம திட்டுறீங்க?
டேய், அவனை கூப்பிடுறா,
டேய் டேய், அங்க என்னடா பாக்குற? இங்க பாடுறா. என்னடா பார்க்க சொன்னா திமிரா பாக்குற? அவ்வளோ தைரியம் இருந்தா இங்க வாடா.
அண்ணா இங்க வாங்கண்ணா.
டேய் நீ இங்க வாடா.
தைரியமா கூப்பிடுறா.
அண்ணா இங்க வாங்க.
அடி என்னை என்ன பண்றேன்னு பாக்குறேன்டா. அதான் வர்றாரு. டே எங்கடா போற? நில்றா நில்றானா? ம் ஆஹா நில்றானா? நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கர்னா?
இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? மோசப்பன். பேப்பர்ல அடிக்கடி போட்டோ வருமே.
ஐயோ அதெல்லாம் எதுக்கு, எனக்கு தெரியுது. நான் என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு வண்டி எடுத்துக்கிட்டு வந்தேன். அப்போதான் இந்த தம்பி.
தம்பியா? டேய் பிரவீனு, நீ அந்த வண்டியோட சாவி எடுத்துட்டு வா. அப்புறம் பசங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லு.
சார்.
ஹாய்.
என் பேரு பச்சு.
Cruise name.
நானும் இருக்கேன் அருண்.
நாங்களாம் ஒன்னாதான் இருப்போம். மோசம் பண்ண ஃபேன் அசோசியேஷன் மெம்பர்ஸ்.
இந்த ஆளுக்கு இதெல்லாம் தேவையா?
உங்க வீட்ல யாரெல்லாம் இருக்கா?
ஒய்ஃபு பொண்ணும். ஒய்ஃபு HDFC பேங்க்ல வேலை செய்யுது. பொண்ணு ஸ்கூலுக்கு போறா, ஃபோர்த்து.
உன்கிட்ட லிஃப்ட் கேட்டா கண்டபடிக்கு திட்டுவியா என்ன? டிக்ரோஸ்.
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஏய் அருண், ஷோ ஆரம்பிச்சிட்டானுங்க.
அடிக்காதீங்க.
யா எங்க ஏரியா பசங்களே திட்டுவியா?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. 53 39.
டே பச்சு, 53 39 எல்லாத்தையும் எடுறா.
அது நல்லா இருக்கு.
பச்சு.
Which TV you man?
இன்னும் அது சேனல்ல வரல.
ஓபன் பண்றா. இவனும் அப்பப்ப எழுதெல்லாம் செய்வான்.
அப்படியா?
நைஸா.
உனக்கு இந்த ஊர்ல என்ன தேவைப்பட்டாலும் என்ன கேளு.
சார். ஐயோ அண்ணா, என்னையும் கூட்டிட்டு போங்கண்ணா. இதுக்கப்புறம் யார் லிஃப்ட் கேட்டாலும் நான் கொடுக்குறேண்ணா, ப்ராமிஸ்ண்ணா. அவ இருக்காளே என் பொண்டாட்டி, அவளை நான் இன்னைக்கே டைவர்ஸ் பண்ண போறேன்.
Nice move.